Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க, வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போகிற வழியில் மன்னார்பாளையம் பிரிவுங்க. அந்த பிரிவுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸாக நரசிம்மன் கோயில், அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி இரநூத்தி அறுபது சதுரடிங்க. பத்தொம்போதுக்கு எழுபது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. பத்தொம்போதுக்கு எழுபது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. கிழக்கு வாசலுங்க. இடத்துக்கு முன்னாடி பதினெட்டு அடி ரோடு வசதி இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி பதினெட்டு அடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு மூவாயிரம் ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்க அப்படின்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரக்டா நீங்க ஓனர்ட்டே பேசிக்கலாம். ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பாருங்க, டிஸ்பிளேல பாருங்க நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணிட்டா போதும், அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. நம்ம சேலம் மாநகராட்சிக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்டா நம்ம சேலம் பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போற வழியில வலசூர் போற வழியில மன்னார்பாளையம் மன்னார்பாளையம் பிரிவுக்கு ரொம்ப நியரஸ்டா நரசிம்மன் கோயில் இருக்குங்க. ஸோ அந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே தான் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி இரநூத்தி அறுபது சதுரடிங்க. கிழக்கு வாசலுங்க. இடத்துக்கு முன்னாடி பதினெட்டு அடி ரோடு வசதி இருக்குங்க. பதினெட்டு அடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஆயிரத்தி இரநூத்தி அறுபது சதுரடிங்க. பத்தொம்போதுக்கு எழுபது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. கிழக்கு வாசலுங்க. ஒரு சதுர ரேட்டு மூவாயிரம் ரூபாங்க. ஒரு சதுர ரேட்டு மூவாயிரம் ரூபாங்க. நீங்க இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துங்க, அந்த நம்பருக்கு கா கால் பண்ணுங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது இல்லாமல் நம்ம சேனல்ல போற ஒவ்வொரு வீடியோவும் நீங்க அப்பப்போ நீங்க என்கொயரி பண்ணிக்க, அதுக்கு நம்ம சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு அப்போ போகிற வீடியோ நீங்க உடனே, ஏன்னா சில நாட்கள் சில மாதங்களில் அந்த பர்டிகுலர் இடம் வித்துருதுங்க, அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துறோங்க. ஸோ இந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.